என்ன என்ன வேணும்? பசிக்கா? ரெண்டு நாளாக வரலையே என்ன? எங்கே போன? ஓய், மூஞ்செல்லாம் காயமாக இருக்கு. ஆ ஆட்டா ஆட்டட்டா. பசி எடுத்தால் மட்டும் வந்துடுது என்ன? ஏன்ல ஒரு கண்ணு வீங்கிருக்கு உனக்கு? சண்டை போட்டால் கண்ணு வீக்கி வச்சிருக்கு. ஏன்டா கண்ணில் கண்ணீர் வருதே உனக்கு? எங்கே போய் காயப்பட்டு வந்த? உன்னை எவன் கடிச்சானோ தெரில. கண்ணில் காயமாக இருக்குல்ல? ம். கண்ணில் ஏழை காயமாச்சு உனக்கு? ம் ம் சத்தம் வித்தியாசமாக வருது. கண்ணில் எப்படி அடிபட்டுச்சு உனக்கு? சாப்பிடு. மீன் கொடுத்தா மட்டும் ஒரே வாயில சாப்பிட்ருவான். நல்லா கடிக்கான் பல்ல பாரு. தின்னாச்சி? ஒரு செகண்ட் தின்னாச்சி? ஒரு நிமிஷம் கூட ஆகலையில ஒரு மீன் திங்க. என்ன?
என்ன முடியா? என்னல விளையாடணுமா? உட்காந்தாச்சு தருவேன்ட்டு. என்ன ஏன்னா கண்ணில் கண்ணீர் வருது? எங்கேயும் சண்டைக்கு போய் நல்லா கண்ணில் கடிபட்டிருக்கு போ. முகத்துலலாம் காயம். சும்மா இருந்திருக்க மாட்டேன் எங்கேயும் போய்.